தமிழ் சினிமாவில் உச்ச என ரசிகர்கள் போற்றப்படுபவர் தளபதி விஜய், ThalapathyVijay. இவரின் நடிப்பில் தமிழில் இதுவரை கிட்டத்தட்ட 68 திரைப்படங்கள் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் இவர் வரும் 2026ஆம் ஆண்டு முதல் முழுமையாக அரசியலில் இறங்குகிறார். இதன் காரணமாக இவர் படங்களில் நடிக்க மாட்டார் என்றும் அறிவித்துள்ளார். அந்த வகையில் இவரின் கடைசி திரைப்படமாக தயாராகி வருவது Jana Nayagan, Jana Nayagan. இப்படமானது ஆரம்பத்தில் தளபதி 69, தளபதி 69 என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் பின் Jana Nayagan என டைட்டில் அறிவிக்கப்பட்டிருந்தது. இப்படம் விஜயின் கடைசி படம் என்ற நிலையில் சிறப்பான கதைக்களத்தில் தயாராகியுள்ளது. இந்த படத்தில் தளபதி விஜய்க்கு ஜோடியாக நடிகை பூஜா ஹெக்டே நடித்துள்ளார். இதில் இவர் கயல் என்ற வேடத்தில் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் நடிகை மமிதா பைஜூவும் மமிதா பாஜு மிக முக்கிய வேடத்தில் நடித்துள்ளார். இயக்குனர் ஹெச். வினோத் இயக்க KVN Productions நிறுவனமானது இந்த படத்தை தயாரித்துள்ளது. மேலும் இப்படத்திற்கு ராக்ஸ்டார் அனிருத் இசையமைத்துள்ள நிலையில்.